உங்கள் மேல் என் நல்வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை சந்தித்து அவர்கள் மேல் நல்வார்த்தையை, என் நல்வார்த்தையை என்று சொல்கிறார். உங்கள் மேல் என் நல்வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆண்டவர் நமக்கு சொல்லி இருக்கிற நல் வார்த்தைகளை நிறைவேற்றுகிற ஒரு தேவன். அவர் என்ன வாக்குத்தத்தங்களை, வார்த்தைகளை நமக்கு சொல்லுகிறாரோ அந்த வார்த்தைகளை நம்ம வாழ்க்கையில நிறைவேற்ற வல்லவர். ஏனென்றால் நம்முடைய ஆண்டவர் வசனம் சொல்லுகிறது, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அவர் மனம் மாறுவதற்கு மனுபுத்திரன் அல்ல என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் சொல்லி இருக்கிற எல்லா நல் வார்த்தைகளையும் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில அவர் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். ஒருவேளை இப்பொழுதும் கூட உங்கள் சூழ்நிலைகள் வேறு விதமாக காணப்படலாம். ஒரு பொல்லாத ஒரு சூழ்நிலைக்குள்ளாக நீங்கள் இருந்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் அந்த சூழ்நிலைகளுக்கு மத்தியிலும் கர்த்தருடைய வாக்கு சொல்லுகிறது, நான் உங்களுக்கு சொல்லி இருந்த நல் வார்த்தைகளில் எல்லாவற்றையும் நிறைவேற பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப எந்த சூழ்நிலையில இவர் இதை சொன்னார் அப்படின்னா, பாபிலோனிலே எழுபது வருஷம் நிறைவேறின பின்பு நான் உங்களை சந்தித்து உங்களை இவ்விடத்துக்கு திரும்பி வர பண்ணும் படிக்கு அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. இது எப்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் அடிமைப்பட்டு சிறையாக்கப்பட்டு இருக்கிற சூழ்நிலையிலே கர்த்தர் பேசின அந்த வார்த்தை. ஆண்டவர் அந்த சிறைப்பட்டு போவதுக்கு முன்னாடியே நிறைய நல்ல வார்த்தைகளை ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்திருந்தார். ஆகவேதான் இங்கே அவர் சொல்லும்போது சொல்றாரு, அந்த சிறையிருப்பின் காலங்களாகிய எழுபது வருஷம் நிறைவேறின பின்பு என்று சொல்லப்படுகிறது. அப்ப சிறையிருப்பின் நாட்களிலே ஆண்டவர் பேசுகிற இந்த வார்த்தை, ஒருவேளை நீங்கள் சிறையிருப்பின் சூழ்நிலையிலே நீங்கள் காணப்பட்டாலும் ஆண்டுடைய வார்த்தை இன்றைக்கு நம்மை சந்திக்கிறது. ஆண்டுடைய வசனம் சொல்லுகிறது, நான் உங்களை உங்க மேல என்னுடைய நல் வார்த்தைகளை நிறைவேற பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அப்போ இந்த நிறைவேறின பின்பு என்ன நடக்குது? எழுபது வருஷம் நிறைவேறின பின்பு நான் உங்களை சந்தித்து, கர்த்தர் நம்மை சந்திக்கிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். அவரே நம்ம சூழ்நிலையின் மத்தியில, சிறையிருப்புக்கு மத்தியில எதையுமே செய்ய முடியாம இருக்கும். சில நேரங்கள்ல என்னத்தை செஞ்சாலும் ஒன்றும் நடக்காது. சிறையிருப்பு அப்படின்னாலே என்ன அப்படின்னு கேட்டா, அங்க உட்கார்ந்துட்டு ஒன்றும் செய்ய முடியாது, சும்மா அடைஞ்சு கிடக்கலாமோ தவிர நாம் ஒன்றும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துறதுக்கு பேர் தான் சிறையிருப்பு. சிறையிருப்பு அப்படின்னா எதையுமே செய்ய முடியாது. யாருக்கிட்டையும் பேசிட்டு இருக்கும்போது எதையும் வந்து நம்ம செயல்படுத்த முடியாத அளவுக்கு ஒரே இடத்தில் அடைத்து வைத்திருக்கிறது. எதையும் செய்யக்கூடாது என்பதற்காக அவர்களை அடைத்து வைக்கிற இடம் பேர் தான் சிறை. அவர்கள் இஷ்டத்துக்கு எதையும் செய்ய முடியாது. அதனால் அந்த நாலு சோத்துக்குள்ள இந்த கம்பிகளுக்குள்ளாக அடைத்து வைத்து விடுவார்கள். அப்போ அந்த சிறை இருப்பு அப்படி செயல்பட முடியாமல் இருக்கிற சூழ்நிலை, எதையுமே செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய சூழ்நிலை தான் சிறை இருப்பு. அப்போ பாபிலோன்ல எழுபது வருஷம் நிறைவேறின பின்பு நான் உங்களை சந்தித்து அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். உங்களை சந்தித்து அப்படின்னா நம்முடைய நெருக்கத்துக்கு மத்தியில என்ன செய்யறதுன்னு புரியாத சமயத்துல ஆண்டவரே நம்மை சந்திக்கிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். வேதத்துல பார்க்கும் பொழுது முப்பத்தெட்டு வருஷம் வியாதி படுக்கையா இருந்த அந்த மனுஷன் என்ன செய்வதென்று இதுக்கு மேல புரியல. ஆனா முப்பத்தெட்டு வருஷமா ஒரே இடத்துல அந்த பெதஸ்தா குளத்திலேயே படுத்து கிடக்கிறார். ஏன்னு சொன்னா இப்போ அவசரமா ஓடி போய் வயசும் ஆகிப்போச்சு, ஓடி போய் முதல்ல விழுந்து சுகத்தை பெறக்கூடிய சூழ்நிலையும் கிடையாது. மனுஷன் நீண்ட கால படுக்கையா போச்சு. ஆனாலும் இயேசு அந்த இடத்திற்கு வந்தார். அந்த முப்பத்தெட்டு வருஷ வியாதியஸ்தனை பார்க்கிறார். அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து ஆண்டவரே அவனை சந்திக்கிறார். ஆண்டவர் சந்தித்து நீ சுகமாக விரும்புகிறாயா அப்படின்னு ஆண்டவரே கேட்கிறார். கேட்டு அவனை சுகமாக்குகிறதை நாம் வேதாகமத்திலே நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலும் கூட நம்முடைய வியாதி என்கிற சிறையிருப்பு, கடன் என்கிற சிறையிருப்பு, அல்லது அடிமைத்தனம் என்கிற சிறையிருப்பு, பாவம் என்கிற சிறையிருப்பு, சாபம் என்கிற சிறையிருப்பு, பிசாசினுடைய சிறையிருப்பு, இப்படி பல விதமான சிறையிருப்புகளுக்கு மத்தியில இன்றைக்கு இருப்பீர்கள் என்று சொன்னால், ஆண்டவர் அந்த சிறையிருப்பிலும் ஆண்டவர் அந்த சிறையிலிருந்து உங்களை விடுவிக்கும்படி ஆண்டவர் உங்களை சந்திக்கிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். கர்த்தர் உங்கள் சூழ்நிலை செயல்பட முடியாமல் இருக்கிற அந்த சூழ்நிலையை கர்த்தர் மாற்றும்படியாக அவரே உங்களை சந்திக்கிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். இந்த நாளிலும் அதைத்தான் சொல்லுகிறார். உன் சிறையிருப்பின் நாட்கள்ல அந்த நாட்களை நிறைவேற்ற பின்பு கர்த்தரே உங்களை சந்தித்து உங்களை இவ்விடத்திற்கு திரும்பி வர பண்ணும்படிக்கு அப்படின்னு சொல்லப்படும். ஆண்டவர் சொல்லியிருந்த வாக்குத்தத்தம் பண்ணியிருந்த சுதந்திர பூமிக்கு ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தினுடைய இடத்திற்கு கொண்டு வரும்படி என்று சொல்லப்படுகிறது. நமக்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிற மேன்மைகள், நமக்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிற இடங்கள், நமக்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிற உயர்வுகள், உயர்வுகளில கொண்டு வந்து ஆண்டவருடைய வார்த்தையின்படி அவர் நமக்கு சொல்லியிருந்த உங்கள் மேல் என் நல் வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப நம்ம மேல நல்ல வார்த்தைகளை, ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். எப்படியெல்லாம் நம்ம மேல ஆண்டவர் நல்ல வார்த்தைகளை சொல்லி இருக்கிறாரோ, நான் எப்படியெல்லாம் உங்களை வைப்பேன், எப்படி உயர்த்துவேன், எப்படி மேன்மைப்படுத்துவேன் எல்லாம் சொல்லி இருக்கிறாரோ, அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கிறதுன்னு சொல்லி வேதம் சொல்கிறது. அந்தபடி அந்த வாக்குத்தத்த வார்த்தைகள் நம்ம மேல சொல்லியிருந்த எல்லா நல்ல வார்த்தைகளையும் நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நிறைவேற்றி ஆசீர்வதித்து கனப்படுத்துகிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். ஆகவே அவர் சொன்ன ஒரு வார்த்தையும் கீழே விழுவது கிடையாது. வேதத்துல நம்ம பார்க்கிறோம், ஒரு சாமுவேல் தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தைகளில் ஒன்றையும் கர்த்தர் கீழே விழ விடவில்லை என்றால், அவர் சொன்ன வார்த்தைகளில் மிக அதிக கவனமாக இருக்கிற ஒரு ஆண்டவர், மிக அதிகமாக அதை செய்கிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். அதை எப்படியும் நிறைவேற்றி முடிக்கிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். ஆகவே அவர் சொன்னதை செய்கிற தெய்வம். வேதத்திலே பார்க்கிறோம், ஆபிரகாமுக்கு கர்த்தர் தம்முடைய உண்மையை காத்தார் என்று சொல்லி வசனம் சொல்றது. உண்மையை காத்தார் என்றால் அவருக்கு என்னெல்லாம் சொன்னாரோ சொன்னதெல்லாம் நிறைவேற்றினார். ஆபிரகாம் உண்மையாக கூட இல்லாமல் போனார். வேதத்துல பார்க்கும்போது ஆண்டவர் சொன்னார், நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி அவனை ஆசீர்வதித்தேன், உன்னை பெருகப்படுவேன்னு சொன்னார். ஆனால் ஆபிரகாம் தன்னுடைய மனைவியின் பேச்சை கேட்டு ஆகார் இடத்துல தவறி போன பொழுதும் கூட ஆண்டவர் ஆபிரகாமை கைவிட்டு விடவில்லை. சில காலங்கள் ஆண்டவர் தாமதித்தாலே தவிர, வேதத்துல நம்ம பார்க்கிறோம், அதற்கு பின்பு பதினைந்து ஆண்டுகள் ஓடி விடுகிறது. தொண்ணூத்தொன்பது வயசாயிருது. எழுபத்தி எண்பத்தஞ்சு வயசுல தவறாரு, தொண்ணூத்தொன்பது வயசுல திருப்ப ஆண்டவர் வந்து பேசுறதை நம்ம வேதாகமத்திலே பார்க்கிறோம். ஆனாலும் ஆண்டவர் தன்னுடைய உண்மையை காக்காமல் போகவில்லை. அவருடைய உண்மை, அவர் சொன்ன வாக்கு, அவர் சொன்ன வார்த்தை, அதை ஆபிரகாமுடைய வாழ்க்கையில கர்த்தர் நிறைவேற்றினார். அதை ஆஹ் தொண்ணூத்தி ஒன்பது வயசுல வந்து திரும்ப நூறு வயதுல ஈசாக்கை கொடுத்து அவன் மூலமாக சந்ததிகளை பெருகச் செய்து ஆசீர்வதித்தார். ஆகவே இந்த நாளிலும் கூட எந்த சூழ்நிலையிலும் நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தாலும் கூட அவர் உண்மை இல்லாதவராய் இருப்பதில்லை. அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். நமக்கு சொல்லியிருந்த எல்லா நல் வார்த்தையையும் நிறைவேற பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில உங்களுக்கு சொல்லியிருக்கிற எல்லா நல் வார்த்தைகளையும் நிறைவேற பண்ணுவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே நடக்கலைன்னு சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. அவர் சொன்னால் சொன்னதுதான். அவர் சொன்னதை நிச்சயம் நிறைவேற்றுவார். அவர் தம்முடைய உண்மையை காக்கிற தெய்வமாயிருக்கிறார். ஆகவே உங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவர் சொல்லியிருந்த எல்லா நல் வார்த்தைகளையும் நிறைவேற்றுவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே ஒருவேளை இன்னைக்கு ஏதேனும் பாடுகளுக்கு மத்தியில, பிரச்சனைக்கு மத்தியில, நெருக்கத்துக்கு மத்தியில உபத்திரவத்துக்கு மத்தியில சோர்ந்து போன சூழ்நிலையில இந்த அதிகாலை நேரத்துல நீங்க இருப்பீங்கன்னு சொன்னா கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. நான் சொல்லி இருந்த நல் வார்த்தைகள் எல்லாவற்றையும் நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லி சொல்லுகிற வார்த்தையின்படி உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் சொன்ன எல்லா நல் வார்த்தைகளும் நிச்சயமாக நிறைவேறும். அது ஒருவேளை தரிசனம் தாமதிக்கலாம், ஒருவேளை ஆஹ் அதுக்கான சூழ்நிலையே இல்லாதது போல காணப்படலாம். ஆனால் சூழ்நிலையும் காலங்களும் சமயங்களும் கர்த்தருடைய வார்த்தையுடைய நிறைவேறுதலை தடை செய்ய முடியாது. ஆபிரகாமுக்கு தொண்ணூத்தி ஒன்பது வயசு, ஆண்டவருடைய உண்மையை நிறைவேற்ற முடியாதபடிக்கு தடை செய்ய முடியல. சாராளுடைய செத்து போன கர்ப்பம், பெண்களுக்குரிய வழிபாடு நின்று போன அந்த கர்ப்பம் ஆண்டவருடைய வார்த்தைகளை நிறைவேற பண்ண முடியாதபடிக்கு தடை பண்ணி நிறுத்த முடியவில்லை. ஆண்டவருடைய வார்த்தை செத்து போன கர்ப்பத்துக்குள்ள ஈசாக்கை உருவாக்கினது, ஈசாக்கை பெற்றெடுக்க வைத்தது. ஆகவே உங்களுடைய வாழ்க்கையில செத்து போன சூழ்நிலையில இதுக்கு மேல நடக்காது அப்படின்ற ஒரு நிலையில இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தை ஒன்று உங்களுக்கு இருக்கும் என்று சொன்னால், அவர் சொல்லியிருந்த நல்ல வார்த்தைகளும் வாக்குத்தத்தங்களும் உங்களுக்கு இருக்குமானால் அந்த வாக்குத்தத்தங்களை நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில நிறைவேற்றி ஆசீர்வதித்து அவர் கனப்படுத்துகிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார்.